காட்டன் பேட்டர்ன்லேயே டிசைன் பண்ண ஹனிபி Pendant தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பெண்டன்ட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் அரை கிராம்ல மேக் பண்ணியிருக்கோம். காஸ்டிங் ஒர்க்ல இருக்கக்கூடிய பெண்டன்ட்ஸ் எல்லாம் college student and school students வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த டபுள் ஹார்ட் டிசைனோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை கிராம் வெயிட்ல தான் இருக்கு. ஹார்ட் ஃபுல்லாவுமே வந்து ஒரு த்ரீ டி ஒர்க்ஸ்ல ஒரு லவ் லவ் பேர்ட்ஸ் தீம்ல வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு கிராம் வெயிட்ல இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் வெறும் ஒரு கிராம் வெயிட்ல இவ்வளோ பார்வையான டிசைனாக நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஒரு விநாயகர் சிலையே பெண்டன்ட்டாக டிசைன் பண்ணோம்னா எந்த அளவுக்கு ஒரு லுக் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான வேலைப்பாடுகளை வெறும் ரெண்டே கிராம் வெயிட்ல நம்ம மேக் பண்ணியிருப்போம். சேலம் ஸ்பெஷலான முத்துமலை முருகர் பெண்டன்ட்டு கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எங்க பார்த்தாலும் விநாயகர் விநாயகர்னு விநாயகரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அப்படி விநாயகருக்கு என்னதான் ஆச்சுன்னு சர்ச் பண்ணும்போது தான் அட விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இல்ல, சரி நம்ம பட்ஜெட்குள்ள இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி ஸ்பெஷல் ஆக்குறதுன்னு யோசிக்கும் போது தான் எனக்கு கோல்டு பெண்டன்ட் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் விநாயகர் ரிலேட்டடான கோல்டு பெண்டன்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹாய், நான் KJS Jewellers பிரீத்தி. ஜுவல்லரியை பற்றின எல்லா அப்டேட்ஸையும் எட்டு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம KJS Jewellers YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கான பெண்டன்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த Pendant குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற விதமாக ஒரு காட்டன் பேட்டர்ன்லேயே டிசைன் பண்ண ஹனிபி Pendant தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் கலர்ஃபுல் எனாமல் ஒர்க் யூஸ் பண்ணியிருக்கனால ரொம்பவே அட்ராக்டிவாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெண்டன்ட்டோட ஓவரால் வெயிட் பார்த்திங்கன்னா வெறும் அரை கிராமில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம KJS Jewellers பொறுத்த வரைக்கும் ஷார்ட் செயின் கலெக்ஷன் ஸ்டார்டிங் மூணு கிராம்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. ஸோ வெறும் ஒரு நாலு கிராமுக்குள்ளேயே செயின் வித் பெண்டன்ட்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற விதமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸில் நம்ம KJS Jewellers அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் கேஸ்டிங் ஒர்க்கில் இருக்க ஒரு ஃப்ளையிங் பட்டர்ஃப்ளை Pendant தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான டிசைனில் த்ரீ டி ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி இந்த மாதிரி கேஸ்டிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்ஸ் எல்லாம் college student and school students வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃப்ளையிங் பெண்டன்ட்டோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு டபுள் ஹார்ட் Pendant தான் பார்க்க போகிறோம். இதுவுமே கேஸ்டிங் ஒர்க்கில் தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு ஹார்ட் பார்த்தீங்கன்னா full and full high polish ஒர்க்லையும் and இன்னொரு ஹார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸால் கவர் பண்ணி ரொம்பவே ஃபேன்சியான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த டபுள் ஹார்ட் டிசைனோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை கிராம் வெயிட்டில் தான் இருக்குது. ஸோ ஏதாவது பர்த்டே பார்ட்டிக்கு ப்ரெசென்ட் பண்ணணும், இல்லை ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு வேல்யூபிளான கிஃப்ட்டை ப்ரெசென்ட் பண்ணணும், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்ட்டாக இருக்கணும்னா இந்த ஹார்ட் வந்து இந்த ஹார்ட் இருக்கக்கூடிய Pendant வந்து ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஹார்ட்லேயே நமக்கு வேரியஸ் டிசைனில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் டிசைனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். பட் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு த்ரீ டி ஒர்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்ட் ஃபுல்லாகவுமே வந்து ஒரு த்ரீ டி ஒர்க்ஸில் ஒரு லவ் லவ் பேர்ட்ஸ் தீமில் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பரான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிராம் வெயிட்டில் தான் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம KJS Jewellers அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே ஒரு கேஸ்டிங் ஒர்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு matte finish and high polish ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் அண்ட் லீஃப் டிசைன் மாடலில் ஒரு கொடி பேட்டர்ன் மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம்.
இதுலேயே எனக்கு ஃப்ளவர் டிசைனில் வேணும் இல்லை லீஃப் பேட்டர்னில் வேணும்னாலும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட வெறும் ஒரு கிராம் வெயிட்லேயே நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டிசைனில் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு கிராம் வெயிட்டில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் வெறும் ஒரு கிராம் வெயிட்லேயே இவ்வளோ பார்வையான டிசைனாக நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ ஃபினிஷிங் ஒர்க்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டிவைன் டச் இருக்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான லக்ஷ்மி டிசைனை வந்து சென்டரில் கொடுத்துருப்போம். ஸோ மேட் ஃபினிஷ் ஒர்க்கில் ஒரு நகாஸ் தீமில் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஆன்டிக்கில் வரக்கூடிய ஒர்க்கை வந்து இன்ஸ்பயர் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸாக நகாஸ் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட்டை வெறும் ஒரு கிராம் வெயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகர் பெண்டன்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ விநாயகர் பெண்டன்ட்லேயே ஏகப்பட்ட டிசைன்ஸில் நிறைய வேரியேஷன்ஸில் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம KJS Jewellers அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஃபேஸை மட்டுமே த்ரீ டி ஒர்க்கில் டிசைன் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே கிராமில் ஒரு சாலிடான வெயிட்டில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு விநாயகர் சிலையே பெண்டன்ட்டாக டிசைன் பண்ணோம்னா எந்த அளவுக்கு ஒரு லுக் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான வேலைப்பாடுகளை வெறும் ரெண்டே கிராம் வெயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளாக் பாலிஷ், அதாவது ஆன்டிக் ஃபினிஷில் இருக்கக்கூடிய விநாயகர் பெண்டன்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். நார்மல் பெண்டன்ட்டை வியர் பண்ணாமல் ஒரு இந்த மாதிரி ஒரு பிளாக் பாலிஷ் லுக்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை நம்ம வியர் பண்ணும்போது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ரெண்டரை கிராம் வெயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதுலேயே நமக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எனக்கு எல்லோ பாலிஷில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு திருவாச்சி இருக்கக்கூடிய விநாயகர் பெண்டன்ட்டை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ ரொம்பவே பார்க்கவும் பார்வையாக இருக்கும். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு கிராம் வெயிட்டில் தான் மேக் பண்ணியிருப்போம். ஸோ உள்ளே இருக்க விநாயகர் பார்த்தீங்கன்னா ஆலிலை விநாயகரை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைனில் பார்க்கவும் பார்வையாக இருக்கிற மாதிரி வெறும் ரெண்டே கிராமில் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ் விநாயகர் தான். அதாவது கடவுள் சிலையவே அவ்வளோ ஒரு தத்ரூபமான வேலைப்பாடுகளை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லா வெயிட்லேயுமே எல்லா சைஸ்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ லாங் செயினுக்கு போட்டார மாதிரியான கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஷார்ட் செயினுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய சைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஃபுல் சைஸ் விநாயகரோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபோர் கிராம், அதாவது நாலரை கிராம் வெயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆலிலை கிருஷ்ணனில் சென்ட்ரலில் மட்டும் நம்ம விநாயகர் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலிலையில் கிருஷ்ணன் மட்டும்தான் வரும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கடவுளுமே நமக்கு இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸை வந்து நம்ம டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆலிலை விநாயகர் கல பெண்டன்ட்லேயுமே நமக்கு எல்லா சைஸ்லையுமே எல்லா வெயிட்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஆலிலை விநாயகர் பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே எனக்கு ஒரு கிராம் வெயிட்டில் வேணும்னாலும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நம்ம KJS Jewellers அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான இப்போ இருக்கிற அப்டேட்டட் மாடல்னே சொல்லலாம். எலக்ட்ரோ ஃபார்மிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இந்த விநாயகர் பெண்டன்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பவுன் வெயிட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் இந்த பெண்டன்ட்டை வெறும் நாலு கிராம் வெயிட்டில் ரொம்பவே லைட் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், விநாயகர் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான கடவுள் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபினிஷிங் ஒர்க்ஸோட ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸாக மேக் பண்ணியிருப்போம். அது அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளாக் பாலிஷ் லுக்கில் ஒரு ஆன்டிக் ஃபீல் இருக்கிற மாதிரியான டிசைனில் மேக் பண்ணியிருக்கனால அந்த டிசைன் ஒர்க்ஸ் வந்து ரொம்பவே கிளியராகவும் விசிபிளாகவும் தெரியும். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஸ்டோன் ஒர்க்ஸுமே இதில் இருக்குது. எனாமல் ஒர்க்ஸுமே, கலர் எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணி ரொம்பவே சூப்பரான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த விநாயகரோட வெயிட் பார்த்திங்கன்னா வெறும் நாலு கிராம் வெயிட்டில் இவ்வளோ பார்வையான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒயிட் எல்லோ பாலிஷில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹை பாலிஷ் ஒர்க்கில் இருக்க மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா இந்த விநாயகரை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு லாங் செயின் பெண்டன்ட், ஒரு நார்மல் எலக்ட்ரோஃபார்மிங் பெண்டன்ட்டுக்கு எலக்ட்ரோஃபார்மிங் செயினே வந்து நம்ம பேர் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்பவே பார்வையாக இருக்கும். ஃபேன்சி வியர் வந்து அவ்வளோ அழகாக பண்ணலாம். ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ணோம்னா ரொம்பவே ஹைலைட்டாகவும் அட்ராக்டிவாகவும் தெரியும். ஸோ இந்த விநாயகர் பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் நாலரை கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயுமே பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு க்ளோஸ் செட்டிங்கில் ஒரு ஃபுல் ஃபினிஷிங் ஒர்க்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ரொம்ப பார்வையாக இருக்கக்கூடிய Vinayagar pendant collection. So high polish ஒர்க்கில் இருக்குது. இதுலேயே எனக்கு கலர் எனாமல் ஒர்க்கில் வேணும்னாலும் நம்மக்கிட்ட ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஹை பாலிஷ் ஒர்க்கில் கலர் எனாமல் ஒர்க்ஸை யூஸ் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்போம். ஃபார்மிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய லாங் செயினுக்கு இந்த மாதிரி பெண்டன்ட்டை பேர் பண்ணோம்னா ரொம்பவே அட்ராக்டிவாகவும் பார்வையாகவும் இருக்கும். ஸோ இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்திங்கன்னா அஞ்சரை கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு லைட் வெயிட்டில் வேணாம், எனக்கு சாலிடான வெயிட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெண்டன்ட் வேணும்னா இந்த பெண்டன்ட்டை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு சாலிடான வெயிட்டில், அதாவது ஒரு பவுண்டில் நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி லைட் வெயிட்லேயும் இருக்குது, சாலிடான வெயிட்லேயுமே நம்மக்கிட்ட ஏகப்பட்ட விநாயகர் பெண்டன்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. And next divine pendant collections தான் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி ஆஃப் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் தான். இதில் கலர் எனாமல் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் சாலிடான வெயிட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு கிராம் வெயிட்டில் இருக்குது. இதுலேயே எனக்கு ஃபுல் சைஸில் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாலும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம KJS Jewellers பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்க பார்வையாக இருக்க மாதிரி ஒரு எலக்ட்ரோ ஃபார்மிங் ஒர்க்கில் டிசைன் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ராதாகிருஷ்ணன் பெண்டன்ட். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு கிராம் வெயிட்டில் அவ்வளோ பார்வையான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதுலேயுமே பேக் சைடு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபினிஷிங் ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட். ராதாகிருஷ்ணன் மட்டும் இல்லாமல் முருகர் பெண்டன்ட் கூட எலக்ட்ரோ ஃபார்மிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம KJS Jewellers பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான கோபாலகிருஷ்ணன் பெண்டன்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஆறு கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஒரு பிளாக் பாலிஷில் ஆன்டிக் ஃபினிஷிங் கொடுத்து கலர்ஃபுல் எனாமல் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணி அவ்வளோ ஒரு தத்ரூபமான டிசைனில் ரியலிஸ்டிக் ஃபீலில் இருக்க மாதிரியான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஆறு கிராம் வெயிட்டில் இருக்குது. ஸோ இதுலேயே வினா இதுலேயே நமக்கு விநாயகர் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ், முருகன் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் கஸ்டமைஸுமே பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம சேலம் ஸ்பெஷலான முத்துமலை முருகர் பெண்டன்ட்டு கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ ரியலாக இருக்கிற மாதிரி கலர்ஃபுல் எனாமல் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணி ரொம்பவே சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முருகர் பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு கிராம் வெயிட்டில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பழனி முருகர் கூட இருக்காங்க. ஸோ அவரோட வாகனமான மயிலுமே பின்னாடி ஒரு பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி அதை ஹைலைட் பண்ணுறதுக்கு தோகை ஃபுல்லாகவுமே ஒயிட் ஸ்டோன்ஸால் கவர் பண்ணியிருப்போம். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான collections. So matte finish and high polish காம்பினேஷனில் ரொம்பவே சூப்பரான டிசைனில், அது மட்டும் இல்லாமல் ஒயிட் ஸ்டோன்ஸை கொடுத்துருக்கனால இன்னுமே அட்ராக்டிவாக இருக்கும். So long chain and short செயின்கெல்லாம் wear பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆப்டான சைஸில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எனக்கு ஸ்டோன் ஒர்க்கில் வேணாம், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளெயின் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி ஒரு முருகன் பெண்டன்ட் வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இதோட வெயிட் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு கிராம் வெயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே முருகர்லேயுமே நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் தான் பார்த்துட்ருக்கோம். Antique pendant. So ஆன்டிக்னாலே வெயிட் ஜாஸ்தின்னு தான் நினைப்பீங்க. ஸோ இந்த ஆன்டிக் பெண்டன்ட்டை வெறும் மூணு கிராம் வெயிட்டில் நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ வெறும் ஒரு மூன்றரை கிராம் வெயிட்டில் அவ்வளோ பார்வையான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸுமே அதுவும் ஆன்டிக்கில் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா பேக் சைட் பார்த்தீங்கன்னா double hook and single hook டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ சிங்கிள் ஹூக்கை யூஸ் பண்ணி செயின் வித் பெண்டன்ட்டாகவும் வியர் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் ஹூக்கை யூஸ் பண்ணி ஒரு ஹாரத்துக்கு ஒரு மிடில் ஹாரம் அல்லது லாங் ஹாரத்துக்கு ஒரு லாங் செயின் கூட ஒரு பேர் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸுமே நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த பெண்டன்ட்டை வந்து த்ரீ இன் ஒன் பர்பஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செயின் வித் பெண்டன்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி நம்ம மாட்டலோட அட்டாச் பண்ணி ஒரு ஜடபிலாகவும் வியர் பண்ணிக்கலாம். அண்ட் நெத்திச்சுட்டியாவுமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி த்ரீ இன் ஒன் பர்பஸில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் இவ்வளோ லைட் வெயிட்டில் வெறும் மூணு கிராம் வெயிட்டில் ஆன்டிக்கில் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடை வீதி, SWARNAPURI, Yercaud, Salem.